வண்ணை ஸ்ரீ வெங்கடேஸ்வர வரதராஜப்பெருமாள் கோவில் யாழ் நகரில் வைத்தியசாலையின் கிழக்கு பக்கமாக சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் ஆயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்தின் முதலாவது கொடியேற்றம் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றது. ஆலய மணிக்கோபுரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு கட்டப்பட்டது. ஆலயத்தின் கிழக்கு வீதியில் உள்ள லக்ஷ்மி நாராயணன் கல்யாண மண்டபம் இரண்டாயிரமாம் ஆண்டளவில் அன்றைய ஆலய அறங்காவலர் சிவலோகநாதன் தலைமையில் கட்டப்பட்டு பாலசிங்கம் அவர்களால் இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரமாம் ஆண்டளவில் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. இந்த ஆலயத்தின் இரண்டாவது கோபுரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு கட்டப்பட்டது. இது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டளவில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. ஆலயத்தின் தேரடியில் உள்ள அனுமர் விக்கிரகம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.